Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கார பணியாரத்துக்கு தேவையான அரிசி உளுந்து எல்லாமே கரெக்டாக ஊற வச்சிடலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவுனா இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு கிளாஸ் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்த கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ 2 கிளாஸ் அளவு வந்து நான் இட்லி அரிசி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதே கிளாஸெல்லாம் தான் நம்ம பச்சரிசியும் எடுத்துக்க போகிறோம். இப்போ 2 கிளாஸ் இட்லி அரிசிக்கு 1 கிளாஸ் அளவு பச்சரிசி, அதே கிளாஸால் 1 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்து. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இந்த உளுந்து கூடயே சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ உளுந்து அரிசி இது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அரிசி உளுந்து இது ரெண்டுமே ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு வந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி இது வந்து ஒரு 4 மணி நேரத்துல ஒரு 6 மணி நேரம் அல்லது ஒரு 8 மணி நேரமாவது குறைஞ்சது நமக்கு ஊறணும். நல்லா ஊறினாதான் மாவு நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது இது ஊறணும். இது அப்படியே நம்ம ஒரு ஓரமாக எடுத்து மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே கப்பால், எந்த கப்பால் நம்ம அரிசி உளுந்து எல்லாமே எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு நான் அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இப்போவே ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணாலே உங்களுக்கு வந்து இது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அதனால் நம்ம அரைக்க போகிறதுக்கு அரிசி உளுந்து ரெண்டும் ஊறி நல்லா அரைக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நம்ம ஊற வச்சாலே போதுங்க. இப்போ இது மூணையுமே நம்ம நல்லா ஊறினதுக்கு பிறகு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7 மணி நேரம் வந்து அரிசி உளுந்து எல்லாமே 7 மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஊறணும். உளுந்து பாருங்கள், உளுந்து வெந்தயம் அதுவும் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த அவலை நான் ஊற வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம், இல்லை நம்ம கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை ஒன்றா கூட அரைச்சிக்கலாம், இல்லை தனித்தனியாக கூட அரைச்சி வந்துடலாம். இப்போ நான் வந்து இதை கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அரிசி உளுந்து இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் கிரைண்டரில் அரைக்க போகிறேங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு பார்க்கலாம்.
இப்போ பணியாரத்துக்கு நான் மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கையிலே நம்ம அடித்து நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு கையில் கலந்து விட்டால் தான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து மாவு நல்லா புளிக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு நான் ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நான் இதை வந்து நல்லா புளிக்க வைக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பஞ்சு போல் உங்களுக்கு குழி பணியாரம் கிடைக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நைட்டு ஃபுல்லாகவே இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நான் மாவு நல்லா புளிக்க வச்சுட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு. பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு வந்து உங்களுக்கு நல்லா புளிக்க வச்சாதான் உங்களுக்கு பணியாரம் வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக சவந்து வந்தால் போதும். இது கூடவே நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நறுக்கிய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாம் செவந்து வரட்டும்.
இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் கேரட் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் மாவில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம்லாம் இந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பணியார மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை அப்படியே மூடி இருக்கட்டும். இதுக்கு ஒரு சட்னி மட்டும் நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். பாருங்கள், இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பணியாரம் சுட்டுறலாம். நம்ம பணியார சட்டி வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து ஊற்றிடலாம்.
இப்போ எல்லா குழிலையுமே நம்ம மாவு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த சைடு திருப்பி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையுமே நம்ம திருப்பி வச்சிடலாம். எல்லா பணியாரமுமே நல்லா திருப்பி வச்சாச்சு. இப்போ இந்த சைடு வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சைடும் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகட்டும். அதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு அவல் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எல்லா குழிலையுமே நான் மாவு ஊற்றிட்டேன். இதையும் நம்ம திருப்பி வச்சு நம்ம நல்லா அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான காரப்பணியாரம் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.